நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F two art media, கலைகளின் ஊடகம். இந்த வீடியோவில் நம்ம இரண்டு சிறப்பான விஷயங்களை பார்க்க போகிறோம். ஒன்று அஸ்திவாரம், ரெண்டாவது பேஸ்மட்டம். நண்பர்களே, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்திட்டு மேலும் நம்மளுடைய பயனுள்ள சிறப்பான வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்குது. அதுக்கு உங்களுடைய முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு வேண்டும்னு சொல்லி வாங்க நண்பர்களே, வீடியோவில் இணைவோம். நாம் ஒரு புதிய வீடு கட்டணும், செம்மையாக அதுக்கு ஒரு அஸ்திவாரம் வேணுங்க. அது முதல் கட்டமாக நம்ம அஸ்திவாரம் எப்படி போட போகிறோம் அப்படின்னா, குறைஞ்சது ஒரு ஆறு அடி ஆழமோ இரண்டு அல்லது இரண்டு அடி அகலமோ தேவைக்கேற்ற நீளமும் நம்ம தோண்டுவோம். சில இடங்களில் மண் கொஞ்சம் அடர்த்தி இல்லாமல் பொது பொதுன்னு இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் குறைஞ்சது இன்னும் கூட இரண்டு அடி சேர்த்து தோண்டலாம், தப்பில்லை. ஏன்னா நம்ம அது பொது பொதுன்னு விட்டுட்டோம் அப்படின்னா கல் நம்ம போட்டு செட் பண்ணக்கப்புறம் அது உள்ளே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வென்டிலேஷன் வரதுக்கு பெரிய வாய்ப்பும் இருக்குது. அதனால் மண்ணை வந்து லெவல் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம கருங்கல் கொட்டி நம்ம தோண்டின மண்ணையே அதுக்குள்ளே கரைச்சி ஊற்றுவோம். அப்படி கரைச்சி ஊற்றி அதை செட் பண்ணி இப்படியே ஒரு ஆறு அடி வரைக்கும் ஏற்றிட்டு அந்த ஃபவுண்டேஷனை வந்து நம்ம செட் பண்ணணுங்க. அதுக்கு என்ன பண்ண போகிறோம், முழுக்க முழுக்க தண்ணி போட்டு நனைச்சி ஒரு வாரத்துக்கு வரைக்கும் அதை பராமரித்து வந்தோம் அப்படின்னா அந்த மண் நல்லா செட் ஆயிரும். எங்கேயாவது வென்டிலேஷன் இறங்கினா கூட நம்ம அதை லெவல் பண்ணி கட்டிடலாம். அந்தளவுக்கு ஃபவுண்டேஷனுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரெண்டு நேரமும், அதாவது காலை மாலை இரு நேரமும் நம்ம தண்ணீர் விட்டு அதை நனைச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் அதில் உள்ள வர விரிசல் இதெல்லாம் கொஞ்சம் கூட வராமல் அதெல்லாம் தனக்கு வந்தாலும் அதை சமன் பண்ணிக்கிறதுக்கு நம்ம மண் கொட்டி கொட்டி அதை லெவல் பண்ணிகிட்டே வருவோம். இப்படியாக நம்ம ஃபவுண்டேஷனை மிக சிறப்பாக உறுதியாக நம்ம அமைக்க முடியும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபவுண்டேஷன் பண்ணும்போதே வீடு கிரக பிரவேசத்தையும் நம்ம குறிச்சிடறோம், தேதியை குறிச்சிடறோம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த குறி குறிப்பிட்ட கொஞ்ச காலத்தில் ஒரு வீடை முழுமையாக கொண்டு வர்றது அப்படிங்கிறது சாத்தியமாக இருந்தாலும், இந்த காலகட்டத்தில் சாத்தியமாக இருந்தாலும் உறுதி அந்த பலம் அப்படிங்கிறதெல்லாம் அது ரெண்டாவது பட்சமாக இருக்குது. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு டைம் கொடுத்து டைம் கொடுத்து ஒவ்வொன்றையும் செய்யும்போது அதோட உறுதி பலமாக ரொம்பவும் பலமாக இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள சிமெண்ட்டு செங்கல் இதெல்லாமே வேறு, வெறும் பி சாட்டு எம் சாட்டு இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், ஃப்ளேவர் கல் ரெய்னாக்கான். ஆனால் அப்போ வந்து நம்ம மணலும் சிமெண்ட்டு செங்கல் மட்டுமே நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தனால அந்த உறுதி இப்போ இருக்கிறது சுத்தமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னா கிடைக்கிறது கஷ்டம் தான். இருந்தாலும் நம்ம இதை வச்சு நம்ம சிறப்பான வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கு உண்டான டைம் கொடுத்து கொடுத்து நம்ம பண்ணும்போது அதோடைய கட்டிடம் வந்து நமக்கு உறுதியாக இருக்கும். இரண்டாவது பேஸ் மட்டம். இந்த அஸ்திவாரத்தை பூர்த்தியான பின்னாடி நம்ம பேஸ் மட்டம் நம்ம பண்ண போகிறோம். அதாவது மண் கொண்டு அந்த அஸ்திவாரத்துக்கு லெவலுக்கு நம்ம மண்ணை நிரப்பி தண்ணீர் விட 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 என்ன ஆகும் அப்படின்னா அந்த மண் அப்படியே இறங்கிட்டே வரும். தண்ணீரை வந்து நம்ம அந்த குடத்தில் ஊற்றுறது, இந்த ஓல்ஸில் தெளிக்கிறது இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ஃபோர்ஸாக ஊற்றணும் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் மண்ணும் நல்லா செட்டாகி உள்ளே இறங்கும். இடையில கடப்பாறையில் குத்தி விட்டு அந்த துவா துளைகள் போட்டு போட்டு அந்த மண்ணை முழுக்க முழுக்க இறக்கணும். இதுதான் மிகப்பெரிய வேலை. ஏன்னா நம்ம பேஸ் மட்டத்தில் எந்த அளவுக்கு நம்ம மண்ணை சமன்படுத்தி கெட்டியை பண்ணி உறுதி பண்ணுறோமோ அதுக்கு மேலே நம்ம போடக்கூடிய டைல்ஸ் ஆனது த தளமும் டைல்ஸும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா த- தளம் போட்டோம் அப்படின்னா கீறல் விடும், டைல்ஸ் போட்டால் உடையும், இல்லை ஒரு மாதிரியான சத்தம் கேட்கும், எம்டி டப்பா சத்தம் மாதிரி சத்தம் கேட்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா பேஸ் மட்டத்தை நம்ம மிக சிறப்பாக உறுதியாக பண்ணணும். நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதனாலும் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதுக்கு நம்ம தீர்வு பண்ணலாம். அல்லது அதுக்கு உண்டான வீடியோவை நம்ம தயாரித்து உடனே உடனே நம்ம போடலாம். அதனால் எல்லாமே உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் மட்டுமே இந்த சேனலை வழிநடத்தி செல்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சிறப்பான விஷயத்தை வச்சு சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.